ஒருபுறம் சினிமா, மறுபுறம் அரசியல் என்று ஒரே நேரத்தில் பயணித்து வரும் நடிகரும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவருமான விஜய் இப்போது திடீரென தேமுதிக பொதுச் செயலாளர் premalatha vijayakanth வீட்டிற்கு நேரில் சென்றுள்ளார். இது தொடர்பான போட்டோவும் இணையதளத்தில் இப்போது வேகமாக பரவி வருகின்றது. தமிழ் சினிமாவில் இப்பொழுது உச்ச நட்சத்திரம் என்றாலே அது விஜய் தான். சினிமாவில் டாப் இடத்தில் இருக்கும் போதே அரசியலில் நுழைந்த விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார். வெறும் அறிவிப்புடன் நிற்காமல் கட்சி தொடர்பான ஒவ்வொரு நடவடிக்கைகளையும் பார்த்து பார்த்து செய்து வருகின்றார். அடுத்த கட்டமாக வரும் இருபத்தி இரண்டாம் தேதி விஜய் தனது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அறிமுகப்படுத்த உள்ளார். இதற்கான சென்னை பனையூரில் உள்ள கட்சி அலுவலகத்தில் தேவையான பணிகள் நடந்து வருகின்றது. இது ஒரு பக்கம் இருக்க, இப்போது திடீரென சென்னை விருகம்பாக்கத்தில் உள்ள விஜயகாந்த் இல்லத்திற்கு சென்று தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதாவை சந்தித்துள்ளார் நடிகர் விஜய். ஆனால் இது அரசியல் ரீதியான சந்திப்பு இல்லை என்று சொல்லப்படுகின்றது. விஜய் இப்பொழுது நடித்து வரும் கோட் படத்தின் மறைந்த நடிகரும் தேமுதிக நிறுவனும் நிறுவனருமான விஜயகாந்தை ஏஐ தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இதற்கு அனுமதி அளித்ததற்காக நன்றி கூறவே விஜய் அங்கு சென்றுள்ளார். கோட் படத்தில் விஜயகாந்த் ஏஐ மூலம் தொழில்நுட்பத்தில் பயன்படுத்தியுள்ளதை இதுவரை அந்த படக்குழுவினர் உறுதி செய்யப்படவில்லை. சமீபத்தில் வெங்கட் பிரபு பிரஸ் மீட்டிங்கில் கூட இது குறித்த கேள்வி எழுப்பப்பட்டது. அப்பொழுது அதற்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. இந்த சூழலில் இப்பொழுது நடந்துள்ள இந்த சந்திப்பு அதை உறுதி செய்யும் விதமாக உள்ளது. இந்த சந்திப்பின் போது தி கோட் பட இயக்குனர் வெங்கட் பிரபு, தயாரிப்பாளர் அர்ச்சனா கல்பாதி ஆகியோரும் உடனிருந்தனர். அங்கு வைக்கப்பட்டிருந்த விஜயகாந்த் படத்திற்கு விஜய் மற்றும் படக்குழுவினர் மரியாதையும் செலுத்தினர். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய் நடிப்பில் உருவாகியுள்ள படம் the goat. AGS நிறுவனம் தயாரிக்கும் இந்த படத்தின் பிரசாந்த், பிரபுதேவா, ஸ்னேகா உள்ளிட்ட பலர் நடித்துள்ளனர். யுவன் சங்கர் ராஜா இசையமைத்துள்ள இந்த படத்தின் ட்ரைலர் கடந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி மாலை ஐந்து மணிக்கு வெளியானது. அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது குறிப்பிடத்தக்கது. இந்த படம் வரும் செப்டம்பர் ஐந்தாம் தேதி ரிலீஸாக உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
சார், விஜயகாந்த் சார் வந்து ஏஐ மூலியமாக நம்ம இதில் கொண்டு வரோம் அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்திருந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா premalatha மேம் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விட்டுருந்தாங்க, எங்களை கேட்டுட்டு தான் இதை பண்ணணும், இல்லாட்டி பண்ணக்கூடாது.
இல்லை, அவங்களே முன்னாடி சொல்லிட்டாங்களே, அவங்க சொல்லி தான் உங்களுக்கே தெரிஞ்சுது. கோட் படத்தில் வந்து எங்களை கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணுறாங்கிறது அவங்களே தானே சொன்னாங்க.
Yes yes sir, yes sir, okay sir. அப்போ கண்டிப்பாக இதில் அவர் இருக்காரா? ஏன்னா இதில் இருக்கிற எல்லா எதிர்பார்ப்பு மாதிரியும் ஓகே, இதில் எதுவும் மென்ஷன் பண்ணல.
அவங்களே சொன்னப்புறம் இல்லைன்னா எப்படி? அவங்களே தானே சொன்னாங்க, நான் சொல்லி அவங்க தானே சொன்னாங்க. இருக்காங்க, அவ்வளோதான்,
ஓகே சார், ஓகே சார், நாங்கள் இதில் பார்க்கல சார், அதனால
V P V
அவங்க மட்டும் தான், அவ்வளோ
தான்.
V P sir sir இங்கே
Thank you, thank you.
இங்க இங்க மைக் முன்னாடி கொடு.
சார், விபி சார் இங்கே, வெங்கட் பிரபு சார் சார் இங்கே சார்.
சார். ஆ சார் ப்ரோ,
சார், இப்போ வந்து படத்தில் லைக் I think actually நீங்கள் சிஎஸ்கே ஃபேன் எல்லாம் தெரியும், பயங்க பயங்கரமான ஃபேன். அண்ட் பேரலல்ஸாக டயலாக்ஸ் நிறையவுமே இருக்குது, references. So Dhoni and Vijay sir கூட கம்பேர் பண்ணுற மாதிரி ரைட்டிங்ஸ் இருக்கா? அண்ட் அதர் திங், பர்சனல் லெவலில் you do you think they have anything in common so that அது மாதிரி ரெஃபரன்சஸாக இருக்கா?
எனக்கு விஜய் சார் தெரிஞ்ச அளவு தோனி தெரியாது.
ஏன்னா நான் விஜய் சார் கூட வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் இயர் ட்ராவல் பண்ணேன். தோனி அவங்களோட ஒரு ஒன் இயர் நான் ட்ராவல் பண்ணேன்னா கண்டிப்பாக ரெண்டு பேரோட கம்பே கம்பேரிசன் சொல்கிறதுக்கான, நம்மளும் உங்களை மாதிரி வெளிலேருந்து டிவியில் பார்த்து கிரவுண்ட்லேருந்து பார்த்து தான் எனக்கு தோனி அவ்வளோவா தெரியுமே தவிர, ஆனால் விஜய் சாரை க்ளோஸாக அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக தெரியும். ஸோ எனக்கு தோனி அவர்கள் உண்மையிலேயே அப் க்ளோஸ் அண்ட் பர்சனலாக எப்படி இருப்பாங்கங்கிறது தெரியாத காரணத்தினால் என்னால் இந்த கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது.
பட் நிறைய ரெஃபரன்சஸ் இருக்குல்ல சிஎஸ்கே ரெஃபரன்ஸ்.
ஸோ அது as a fan as a fan எனக்கு தோனி ரொம்ப பிடிக்கும், சிஎஸ்கே ரொம்ப பிடிக்கும். நாங்கள் எல்லாமே பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன். இப்போ அர்ச்சனா எல்லாருமே நாங்கள் பயங்கரமான சிஎஸ்கே ஃபேன்ஸ். ஸோ அது வந்து எங்களுக்கு அந்த படத்தில் கதையில் தேவைப்பட்டுச்சு. தேவைப்பட்டதுனால வந்து நிறைய சிஎஸ்கே மொமெண்ட்ஸ் படத்தில் இருக்கும்.
சார் சரிங்க.
யுவராஜ்.
இந்த படத்தில் வந்து ட்ரெய்லரில் வந்து அண்ணன் வரார் வழிவிடு, அதுக்கப்புறம் அந்த I am waiting. So இந்த டைலாக் எல்லாமே ட்ரெண்ட் செட் அப்படின்றதுனால வச்சுங்க, வேறு எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண கிடைக்கலையா, இல்லை இதுதான் ட்ரெண்ட் செட்னு சொல்லி வச்சிருக்கீங்களா?
இல்லை, நான் லேட் ஆகுமே ட்ரெண்ட் செட் பண்ணுறதுக்கு. டக்குன்னு ட்ரெண்ட் செட் பண்ண விஷயங்களே எடுத்து போட்டோம்னா டக்குன்னு உங்களுக்கு புரியுது. இப்போ நீங்கள் அந்த கேள்வியே கேட்க மாட்டீங்க. நான் வேறு ஏதாவது போட்டு ட்ரெய்லர் கமிங் சூன் அப்படின்னு சொன்னால் அவர் கேட்பாரா? அந்த கேள்வி கேட்கவே மாட்டார். இப்போ கேட்குறாரு பாருங்க, அண்ணன் வரார் வழி விடுன்னு எப்படி ஞாபகம் வந்துச்சு உங்களுக்கு? ஏன்னா அது போட்டதுனால தான் வருது. ஏன்னா அது எல்லாருக்கும் தெரிஞ்ச பழகின விஷயம் சார், வேற ஒன்றும் கிடையாது.
இல்லை இப்போ ஆஸ் யூஷுவல் we இல்லை as usual Vijay sir dialogue அப்படின்றதப்போ இப்போ இந்த படத்தில் வந்தது வந்து வயசாயிடுச்சு, ஸ்குவாட் விட்டு வெளியே போயிடுச்சு, இந்த டைலாக்கே எனக்கு மனப்படமாக தான் இருக்குது. இது இதுக்கு முன்னாடி எதுலையும் பேசுனது கிடையாது. ஸோ ஆல்ரெடி இப்போ நீங்கள் இந்த டைலாக்கை ட்ரெண்ட் செட் பண்ணலாம். ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி வர ரெண்டு மூணு படங்களை விஜய் சார் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் சார், நான் சொல்லி முடிச்சிடுறேன்.
இல்லை இல்லை படத்தில் இந்த மாதிரி நிறைய டை படத்தில் நிறைய டைலாக் வரும்.
இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு அப்படி சொல்லலை, இதுக்கு முன்னாடி வந்த ரெண்டு மூணு படங்கள்ல எல்லாமே அதுக்கு முந்தைய படங்கள்ல இருந்து அந்த ரெஃபரன்ஸ்லாம் வச்சு ஸோ அந்த ஒரு ரெமெம்பர் பண்ணுற மாதிரி வச்சிருந்தது.
இப்போ என்ன இந்த ட்ரெய்லர் பிடிக்கல உங்களுக்கு, அவ்வளோதானே? ஆ,
ஸோ இதுதான் ட்ரெண்ட் செட்னு அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு வரீங்களா, இல்லை வேறு எதுவும் ட்ரெண்ட் செட் பண்ண முடியலையான்னு கேட்குறேன் நான்.
அது எது ட்ரெண்ட் செட்டு நீங்கள் சொல்லுங்களேன் ஃபஸ்ட்டு.
இது அதான் கேட்குறேன், I am waiting அப்படின்றது விஜய் ஃபேன்ஸ் வந்து அப்படின்றத கேட்குறேன்.
ட்ரெண்ட் செட்டு தானே அது. இப்போ விஜய் சார் ஃபேன்ஸ் வந்து I am waiting சொன்னால் கிளாப் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா?
ஸோ இதுவே வந்து இப்போ இதுக்கு முன்னாடி அந்த ஸ்குவாட் டைலாக் இருக்குல்ல, இது அடுத்த படத்தில் வச்சா அடுத்த படத்தோட இப்போ இது முந்தைய படத்தோட ரெஃபரன்ஸ் அப்படின்றத கேட்குறேன் நான்.
அடுத்த டேரக்டர் வைக்கக்கூடாது அது. நான் இனிமேல் சொல்லிடுறேன், இனிமேல் வந்து விஜய் சார் டைலாக்ஸ் வந்து அடுத்த படத்தில் நம்ம யூஸ் பண்ணக்கூடாது.
இல்லை அது கேட்குறேன், ட்ரெண்ட் செட் அப்படின்றத விடுறீங்களா அப்படின்றத.
இது எனக்கு தெரியல சார், எனக்கு அது ஒரு தேட்டர் மூமெண்ட்டாக இருக்குங்கிறது தான் ஐடியாவே. ஒரு தேட்டரில் ஃபேன்ஸாக செலிப்ரேட் பண்ணணுங்கிறது தான் ஐடியாவே தவிர, நான் வந்து ஒன்று ஒரு ஒரு விஷயம் சொல்லி அது வந்து அடுத்த படத்தில் அவங்க என்ஜாய் பண்ணணுங்கிறது ஐடியா கிடையாது. இந்த இடத்துல நீங்கள் ஒரு தேட்டர் வரீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒரு செலிப்ரேஷனாக இருக்கணுங்கிறதுக்கு என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறது மட்டும்தான் நான் யோசிச்சேனே தவிர, இது இல்லைன்னா நான் எதுக்கு நிறைய பேர் சொன்னாங்க எதுக்கு அண்ணா வரார் வழி விடு வைக்கிறீங்க, அது வந்து லோகேஷ் படத்தில் வந்துச்சு, அது நீங்கள் எப்படி வைக் நீங்கள் ஏன் வைக்கிறீங்க, நீங்கள் புதுசாக சொல்லி எனக்கு தேவையில்லை. எனக்கு அது லோகேஷ் நல்லா தான் பண்ணியிருக்காரு, அது சூப்பராக பண்ணியிருக்காரு, அது எல்லாருக்கும் மனசில் பதிஞ்சிருச்சு. அது நம்ம கேட்டோன்னே அது ரெஃபரன்ஸ் ஞாபகம் வருது. அது எனக்கு தெரிஞ்சு மாஸ்டருக்கு அப்புறம் நம்ம தான் பண்ணியிருக்கோம்னு நினைக்கிறேன். மாஸ்டரில் லோகேஷ் எழுதின டைலாகை வந்து நான் இந்த படத்தில் வந்து நான் அதில் டைலாகாக யூஸ் பண்ணல, இதில் வந்து வெறும் ரைட்டிங்காக யூஸ் பண்ணியிருந்தேன். அந்த ட்ரெய்லர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இப்போ இங்கிலீஷ் படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now அப்படின்னு சொல்லி தான் போடுறோம். இது ஒரு ட்ரெண்டாக இருக்குது இப்போ புதுசாக, அது ஒரு சின்ன பில்டப் கொடுக்குற மாதிரி. ஸோ ஹிந்தி ட்ரெய்லர்லையும் தெலுங்கு ட்ரெய்லர்லையும் ட்ரெய்லர் ஸ்டார்ட்ஸ் now தான் வரும். தமிழில் மட்டும் ஏன் அண்ணன் வர வழி விடுன்னா வந்து இங்கே தான் அவங்கள செலிப்ரேட் பண்ணுறது ஜாஸ்தி இல்லையா? நம்ம விஜய் சார் ஃபேன்ஸ்லாம் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்கிறது தான். I am waiting நான் ஆக்சுவலி மியூட் பண்ணியிருக்கலாம், ஆனால் வந்து அது அவர் வாய்ஸில் இருந்தால் நல்லா இருக்குமே சொல்லிட்டு தான், ஏன்னா அது வெறும் வாய்ஸ் தான் வந்துச்சு. I am வெயிட்டிங்கிற வாய்ஸ் மட்டும் அது மியூட் பண்ணியிருந்தா அது இன்னும் கொஞ்சம் நீங்களாம் கேள்வி கேட்பீங்களே அப்படிங்கிறதுக்காக வச்சிட்டேன் நான்.